ஹாய் ஹலோ எல்லாருக்கும் வணக்கம், வாழ்க வளமுடன். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற இடம் எங்கே அப்படின்னு பார்த்தோன்னா, தேனி மாவட்டம் தேனி கொடுவிலார்பட்டிக்கு பக்கத்தில் இருக்கக்கூடிய ஒரு விவசாய நிலம் தாங்க பார்க்க போகிறோம். இங்கே வந்து மொத்தம் 2 ஏக்கர் இருக்குது. தனி பாத வசதியோடு இருக்குங்க. ஃப்ரீ சர்வீஸ் கிணறோடு இருக்குது. தண்ணி வத்தாத அளவுக்கு இருக்கக்கூடிய இடங்க இது. சுற்றி பார்த்தீங்க அப்படின்னா வாழை போட்டிருக்காங்க, மக்காச்சோளம் போட்டிருக்காங்க. இந்த இடத்துல வந்து ஃபுல்லாக வந்து முருங்கை வந்து போட்டிருக்காங்க. ஊருக்கு பக்கத்துலேயே வந்து இந்த இடம் வந்து அமைச்சு கொடுத்துருக்காங்க. சுத்தமான செம்மண் பூமி. உங்களுக்கு வீடியோ பார்க்கும்போதே தெரியும், நல்ல வளமான மண் இருக்கக்கூடிய பூமிங்க. நீங்கள் வந்து தென்னை போட்டுக்கலாம், இல்லை அப்படின்னா நீங்கள் வந்து மக்காச்சோளம் போட்டுக்கலாம், அப்படி இல்லை அப்படின்னா திராட்சை போட்டுக்கலாம். என்ன போட்டாலும் வளமாக வந்து வரக்கூடிய ஒரு செம்மண் பூமிங்க. ரேட் பார்த்தீங்க அப்படின்னா வந்து ஒரு ஏக்கர் வந்து 45 லட்சம் சொல்கிறாங்க. உங்களுக்கு பிடிச்சிருக்கு, நீங்கள் இந்த இடத்த டைரெக்டாக போய் பார்க்கணும் அப்படின்னா எஸ் திருவரங்கன் 7373797936 இந்த நம்பருக்கு நீங்கள் கால் பண்ணலாம். ஸோ ஃபுல் வீடியோ பார்த்து முடிச்சதுக்கப்புறம் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you.